இவ்வுலகத்தை எல்லையற்ற விதத்தில் அன்பு செய்கின்ற கடவுள் தம் திருமகன் இயேசுவை இவ்வுலகிற்கு அனுப்புகின்றார். மார்ச் மாதம் 10ஆம் தேதி 2024. மறையுறை சிந்தனை. விவிலியத்திலே மையமான ஒரு சொற்றொடர் யோவான் 3:16 என்பது மறைநூல் அறிஞர்களின் கருத்து. இதில் கடவுளுக்கும் அவர் அனுப்பிய திருமகன் இயேசுவுக்கும் மனிதகுலம் முழுவதற்கும் இடையே நிகழுகின்ற உறவு அழகாக ஆழமாக எடுத்து கூறுகின்றது. முதல் முதலில் கடவுளின் அன்பு எது எனும் கருத்து இங்கேதான் துலங்குகின்றது. அந்த அன்பு மனிதர் வாழ்கின்ற இந்த உலகின் மீது கடவுள் கொண்ட பாசத்தையும் பரிவையும் வெளிப்படுத்துகின்றது. இவ்வாறு இவ்வுலகத்தை எல்லையற்ற விதத்தில் அன்பு செய்கின்ற கடவுள் தம் திருமகன் இயேசுவை இவ்வுலகிற்கு அனுப்புகின்றார். இயேசுவின் வழியாக, குறிப்பாக அவருடைய சிலுவை சாவு மற்றும் உயிர்த்தெழுதலின் வழியாக கடவுளின் அன்பு நமக்கு வெளிப்படுகின்றது.